செல்ல குழந்தையே, இன்று மகா சங்கடஹர சதுர்த்தி நாள். பிள்ளைக்கு இந்த வராகி அம்மா உனக்கு முக்கியமான ஒரு வரம் தர வந்திருக்கின்றேன். அந்த வரத்தை நீ பெற்றிருக்கிறாயா என்று நீ புரிந்து கொள்வாய். வராகி அம்மாவினுடைய வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் என் குழந்தை நீ நினைத்த நீ எதிர்பார்த்த அந்த முக்கியமான ஒரு வரம் தர வந்திருக்கின்றேன் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் நீ நினைத்து நினைத்து அழுகின்ற வேளையில் இவையெல்லாம் உனக்கு எப்போதுமே கை கொடுக்கும். உன் வாழ்க்கையில் இத்தனை வளங்களும் உனக்கு கிடைத்திருந்தால் அது நீ இந்த வரம் வாங்கி உலகத்திற்கு வந்திருக்கின்றாய் என்பதை தான் குறிக்கின்றது. என் தங்கமே, நான் உனக்கு கொடுத்திருக்கின்ற நான் கொடுத்த வரம் உனக்கு கிடைக்கின்றதா என்று ஒரு முறை நன்றாக சிந்தித்துப்பார். என் குழந்தையே, அதில் முதலாவது வரம் என்னவென்றால், நிறைய சகோதரர் சகோதரிடம் பிறப்பது, உடன் பிறந்தவர்கள் எப்போதுமே ஒரு ஆறுதலுக்கு நிச்சயமாக உனக்கு தேவைப்படுவார்கள். என் தங்க பிள்ளையே, அந்த உறவுடன் பிறப்பது மட்டுமல்ல, அந்த உறவுடன் கடைசி வரைக்கும் நல்ல நட்போடு இருப்பது, உடன் பிறந்தவளோடு நட்போடு கடைசி வரை இருப்பாய். ஆனால் அதுதான் மிக அதிசயமான வரம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வரம் எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. தங்கமே, இன்னொன்று, பெற்றவரின் வறுமையை நீ இளமையிலே எப்போதும் பார்க்காமல் இருந்து விட்டால் நிச்சயமாக அதுவும் உனக்கு கிடைத்த மிக பெரிய வரம்தான். ஏனென்றால் இங்கு நிறைய பெற்றோர்கள் இப்போது கஷ்டப்பட்டு குழந்தைகளை வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இளமையில் வறுமையை தெரியாத பிள்ளைகள் இங்கே அதிகமாக இருக்கின்றார்கள். இளமையில் யார் ஒருவர் பெற்றவரின் கஷ்டத்தை பகிர்ந்து வளர்த்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையை பற்றிய அனுபவம் நன்றாக கிடைத்திருக்கும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நான் அளித்திருக்கின்ற மிக பெரிய வரமாகும். தங்கமே, நீ எந்த விஷயத்திலும் அமைதியாக நிதானமாகவும் கடைபிடித்தாலே போதும். பல சிக்கல்களையும் ஆராய்ந்து எது சரி எது தவறு என்று தீர்வு கண்டு விடலாம். நீ நினைத்தது கண்டிப்பாக நிறைவேறும். அதுவும் சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்க இருப்பது நன்மைக்காகவே என்பதை நீ புரிந்து கொள். உன் வாயிற்கதவை நான் தட்டப் போகின்றேன். என் குழந்தையே, சில காலமாகவே நீ நீயாக இல்லை. உன் மனதில் உள்ள கவலைகளை உன்னை பாடாய்படுத்துகின்றது. நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகள் முடிந்து கொடுப்பேன். வருத்தத்துடன் இருக்காதே.
எல்லாம் இந்த தாயானவள் என்னோடு இருக்கின்றாள் என்பதை நினைவில் வைத்துக்கொள். தங்கமே, உனக்கு கிடைத்தது எதுவானாலும் அதுவே சிறந்தது. உன் தாயானவளுக்கு தெரியும் உனக்கு எது சிறந்தது என்று. உனக்கு சிறந்ததை தான் நான் தேர்ந்தெடுத்து தருகின்றேன். நீ இழந்தது எதுவானாலும் அதை விட சிறந்தது கிடைக்கும் என்ற நம்பிக்கைதான் உனக்கு நல்லது நடக்க வழிவகுக்கும். என் செல்ல குழந்தையே, எந்த வயதானாலும் சரி, நீ எந்த கல்வியையும் கற்கக்கூடிய வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கும். அது பெரிய வரமாகும். என் தங்கமே, பள்ளி கல்லூரியில் நீ படித்து முடிக்கும் கடைசி காலம் வரை உன் கூடவே பயணிக்கக்கூடிய பிரியமான நண்பர்கள் தான். இந்த வாய்ப்புகள் உனக்கு நிச்சயமாக அமைந்திருந்தால் அதுவும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற மிக பெரிய வரம் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். இந்த உலகில் எந்த இன்பமும் துன்பமும் நிரந்தரமாக இருக்க போவதில்லை. இன்பங்கள் வரும்போது வாழ்க்கையை அனுபவித்துக்கொள். துன்பம் வரும்போது உனக்கு தேவையான அனுபவங்களை நீ கற்றுக்கொள். என்னை நம்பிய வந்தவர்களை நான் ஒருபோதும் ஏமாற்றியதில்லை. நீ அத்தனை போராட்டங்களும் காணாமல் போகும். உன்னை வெல்ல யாரும் முடியாது. என் தங்கமே, உன்னுடைய வேதனையை கண்டு இன்று பல பேர் சிரிக்கின்றார்கள். அவர்களுக்கு தெரியவில்லை, வேதனை என்பது எல்லோருக்கும் பொதுவாகத்தான். நீ இன்று இருக்கும் நிலைமையை பார்த்து உன் வாழ்க்கையை நீனே தீர்மானித்து விடாதே. ஏனென்றால் உன்னை உருவாக்கிய எனக்குத்தான் தெரியும் நீ எப்படிப்பட்ட நிலைமைக்கு போகப் போகின்றாய் என்று. என் பிள்ளையே, நான் சொல்வதை கேள். ஒருவனை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது பொன்னோ பொருளோ இல்லை, அவனுடைய எண்ணமும் சூழ்நிலையும் தான். உன்னுடைய எண்ணத்தை நீ சுத்தமாக வை, நான் சூழ்நிலையை உருவாக்கி தருகின்றேன். குழந்தையே, வாழ்க்கை என்பது எதிர்பார்ப்பது போல் அமையாது. நீ எதிர்பார்ப்பதை போல் உன் வாழ்க்கையும் மாற்றிவிடலாம் என்று மறவாதே. முயற்சியுடன் பயிற்சி செய்து கொண்டே இரு. உன் விருப்பம் போல் உன் வாழ்க்கையும் அமையும். ஓடிக்கொண்டிருக்கும் நதியை தடுத்தால் அது இன்னொரு பாதையைத்தான் தேடும். அதுபோலதான் உன் வாழ்க்கையும். விலகுபவர்களை விட்டு விடுங்கள், விரும்பியவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். குழந்தையே, வாழ்க்கையில் நமக்கு கிடைக்காத எதையும் நினைத்து கவலைப்படாமல் இந்த அளவிற்காவது நமக்கு நலமாக இருக்கின்றோமோ என்று நினைத்துக்கொள். நல்லதே நடக்கும். வாராகி தாயே போற்றி போற்றி.